வந்துருச்சு, ஓடிக்கிட்டே இருக்கு. சும்மா சைலன்ஸ். பேசுக்கா.
பேசுறதுலாம் இல்லை, கோலம் போட்டுருக்கேன். ம், கோலம் ஸ்டூல் எங்க எடுத்துட்டியா?
ஸ்டூல் அங்கே இருக்குல்ல.
எங்க வச்சு? எங்க இருக்கா?
நாற்பத்தி நாலு இதுக்கு வந்துச்சு.
ஸ்டூல் இல்லை.
வந்து விட்டுக்கா.
என் மேல உட்காருங்க. காணுமா?
காணுதா?
வேணா பேசிட்டே இரு. பார்க்க.
ஹலோ பாய், இன்னைக்கு எங்கள் அக்கா கோலோட போகிறாங்க. அழகான கோலம், க்யூட்டாக இருக்கும்.
எங்க போயிருக்க?
இந்த சேர்ல உட்காந்து
கரெக்டாக உட்காருமான்னு பாரு.
பஸ்லேருந்து வச்சு விட்டுக்கிட்டு அது எவ்வளோ நேரம் அப்புறம் சும்மாவே ஓடிட்டு இருக்கு.
அங்கே வைக்க முடியாது. அப்படிதான் வரும். கரெக்டாக இருக்கா பாரு. கரெக்டாக இருக்கா?
ம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வாங்க. ஆ, உக்காந்தோடனே உன் முகம் தெரியுது.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? எத்தனை பேர் பார்க்குறாங்க? மேலே தெரியல, லைக் தெரியுதுல பக்கத்தில்.
யாருமே பார்க்கல, ஜீரோ தான் இருக்குது.
அது இது லைக்கு.
லைக்கும் யாருமே போடல, ஜீரோ. எல்லாம் எந்திரிச்சோடனே தான் பார்ப்பாங்க. தூக்கத்தில் இருந்துருவாங்க.
லைவாக போகுது. பாப்பாங்க வேலையே பாரு. நல்ல ஃபோட்டோகிராஃபியா,
ஆ.
நல்ல ஃபோட்டோகிராஃபியா.
ஏன்?
வீடியோ போகுது.
ஆ.
வீடியோ வீடியோ போகுது.
ஓகே.
இல்லை இல்லை, அது போஞ்சிட்டு. ஐயோ கால் தெரிஞ்சிருச்சு.
மூத்திரம் விட்டாலும் தெரிஞ்சிருமா? நீ பேசுறது கூட கேட்கும். பேசுறதெல்லாம் கட் பண்ண முடியாது, அது லைவாக போகுது.
வந்து பேசிக்கிட்டே விடங்க்கா.
என்ன பேசுறீங்க?
நான் பேசி விட்டேன். ஹாய் எங்கள் அக்கா இன்னைக்கு கோலம் விட போகிறாங்க.
நீ அன்னைக்கு என் கோலம் பார்த்தேன்னா தீனா சொல்லிட்டே பாரு,
ம்
காலையே வந்துடும்.
உனக்குலாம் போகுமா?
ம். ஸ்டூலில் உட்காரதுக்கு வாட்ட வர மாட்டேங்குது. கீழே வந்தால் தான் வந்து.
நான் தானே பார்த்தேன், என்னடா டிஷின் ரொம்ப மொட்டையாக விட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன் தூக்கிட்டாங்க? வாய்ஸ்.
ஏய் அங்கே இல்லை அங்கே இல்லை அங்கே.
என்ன காலையில் ஃபோன் பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் பார்த்துக்குவேன். பாத்ரூம் பாத்ரூம் போயிட்டேன்னா அப்படியே ஆண்ட உட்காந்து பார்த்தேன்.
ஏய் பேசாதல, தொணத்தனா வாய் வாயை பிடிச்சி கீச்சு போடுவேன்.
அது பேசுனா ரெக்கார்ட் ஆகாது வீடியோ. ஆமா.
ம்.
இல்லை.
ஒன்று கூட தெரியாம வெளில பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. மயிறு பத்தாவது படிச்சிருக்காரு.
காலையில் போயிட்டு வரேன்.
போயிட்டு வராங்க. ஏக்கா ஒரு இந்த அக்கா
பீரோ பூட்டி இருக்குது.
அக்கா முட்டை மாதிரி போட்டு கீழே ஒரு இது மாதிரி போட்டிருக்கும்ல, அது ஒன்றுன்னு காட்டுனது, அதுக்கப்புறம் ஜீரோன்னு காட்டுது.
சாய் என்ன? ஆ
இந்த லைக்கு லைக் இங்கே இருக்குன்னு வச்சுக்கேன், அதுக்கு இங்காண்ட ஒன்று இருக்குல்ல, அதில் ஒன்று அப்புறம் இப்போ மூணுன்னு காட்டுது.
ம் அது வராங்க. ஏமாந்தாங்கன்னா நாட்டில் இலக்காரமாக ரொம்ப ரொம்ப பேசுவாங்களாட்டு. என்னது?
கேமராவில் பதிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிய போலீஸ் ஸ்டேஷன் போச்சுன்னா உனக்கு தூக்கி தூக்கி
என்னம்மா?
பேசாத போலீஸ் ஸ்டேஷன் போயிடும்.
வாங்க
ஆமாம்,
வாங்க போகுது.
ம். கலர் கோலமா வச்சு வந்துருக்கியாக்கா?
ஸ்கூலுக்கு வா பொண்ணு, ஸ்கூலுக்கா
ம் ம் உண்டு. ஏழு மணிக்கு போகணும்.
எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவியா?
ம்
அவன்
உண்மைதான்.
காலைல உங்கள் அம்மா ஆக்கிடுமா?
ம்.
வராது.
மூணே பேர் தான் பார்த்துருக்காங்க.
ம்.
ஹலோ ஹாய் அக்கா இன்னைக்கு அழகான கோலம் போட்டிருக்காங்க. அஞ்சு பேர் பார்த்துட்டாங்க. காலை கண்களில் காதல் கொண்டு
ஒரு கோலத்துக்கு அம்மா பச்சா அம்மா
கண்ணான கண்ணே உன் கண்ணா.
ஒரு கோலத்துக்கு எவ்வளோ
என்னது?
பச்சா?
ஒரு கோடி
ஆ
ஒரு கோடி. நீ இந்த மாதிரி கோலம் விட்ட கற்றுக்கிட்டா உனக்கும் ஒரு கோடி தருவாங்க.
ஏன் மதி எவ்வளோ இது காசு?
ஆ காசுலாம் இப்போ கொடுங்க.
ஓ
இப்போ வராதுயா,
ஆ
கொஞ்ச நாள் ஆகும்.
டெய்லியும் எடுக்குதானே அக்கா இது மாதிரி வீடியோ.
பரிசு வந்தால் சொல்கிறேன். பரிசு
பரிசு முதல் ப்ரைஸ் நம்ம அக்கா தான் எடுத்து போகிறாங்க.
பீரோ சாவி எங்கிட்ட இருக்க தெரியலையே. அது போய் நீ கேட்க கிளியானையில் இருக்குது, பையில் எடுத்துக்கிட்டு போ.
ஹலோ ஹாய் அக்கா, இன்னைக்கு அழகான கோலம் விடுறாங்க.
அது போய் திறந்து விடுமா சட்டை.
ரெண்டு தானே.
ஐயோ அப்புறம் ஐயாயிரம் கேட்குறேன், என்ன பண்ணுறது?
ஆமாம் அக்கா வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்கறது ஆளுக்குன்னு இருக்கும். கலர் மாவு எடுத்து வந்துருக்கியாக்கா?
ம் கலர் இல்லை.
சரி விடு, இதுவே அழகாக தான் இருக்குது. கலர் அடிச்சு என் மீன் ஆக்குறேன்.
அம்மா ஒரே ஒரு விளக்கம் வீட்டை விளக்கம் அம்மா காதை
இந்தா
ம்
அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
அந்த இது போடுறீல்ல, அது மாதிரி இப்படி சொயிண்டு வருதுல்ல எல்லாத்தையும், அந்த ரெண்டு இதில் புள்ளி வச்சிருக்க, இதில் மட்டும் புள்ளியை வைக்கல.
இருக்கிறது. கழுவ முடியல.
போய் எடுத்துக்கிட்டு வாம்மா அந்த பையன்.
ஐயோ எனக்கு தெரியாது, நீ போய் அந்த பிள்ளைய எப்படி திறந்து விட சொல்லி எடுக்க சொல்லு.
கீழே தாம்மா இருக்கட்டும் பையன்.
எனக்கு தெரியாதுன்னா விட்டுரு, ஒரே வார்த்தை.
பேசாதீங்க, போலீஸ் போயிடும்.
அது நாட்டிலே நான் விட்டுருக்காக போனான்.
என்ன வச்சிருக்கியா?
பையம்மா
என்ன பையன்?
அந்த துணி இருக்கிற புடவை இருக்கிற பையன்.
ஏன் இப்ப எடுத்துட்டு எங்க போறியா?
ஓ,
எடுத்துட்டு எங்க போறியா?
அக்கா உன் தொட மறைக்குதுக்கா கோலத்தை.
அது அங்கே பாவாடை எடுக்குதுங்கிற புள்ள கேட்டுக்கிட்டே கிடக்குறான்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே. ம் இப்போதான் கொஞ்சம் அப்பயும் தொட தான் கொஞ்சம் தெரியுது.
புடவைன்னா அப்புறம் என்ன பட்டு புடவை, எம்மா புடவை இருக்குது, ஒன்றும் புடவை காணும். ம்,
எத்தனை நிமிஷம் ஆகுது சொல்லு?
இருக்க போகுது.
ம் இருபது இருபது.
அது மாற்றி போகிறது.
இது எத்தனை நாள் ஆகுது மாமாடி மாதம் பிறந்து?
ஏய் சூப்பர்.
ஆ,
ரிப்பன் இல்லையே.
ரிப்புனு இங்கே இருந்துமா ரெண்டு ரிப்புனு.
வேற ரிப்பன் வச்சு கட்டிட்டு போ, எடுத்தோம்.
மா
மஞ்சள் கலரு
மஞ்சள் கலர் கட்டக்கூடாது, காக்கி கலர் தான் கட்டணுமா?
வடகரையே மீடியா.
சரி நீ வேணால் மஞ்சள் கலர் ரிப்பனை வச்சு கட்டி விடு. நான் போய் அங்கே அவுத்துட்டு இப்படி மாதிரி போட்டு பூ மட்டும் போட்டுக்கிறேன்.
ம்
ம்
இருக்குது.
அது யாருக்கு ரிப்பனு? யாருக்கு
இல்லை யாருக்குடா ரிப்பனு? உன்னிதா?
போட்டு போ.
ம் சரி, கட்டிட்டு போ, அப்புறம் கொண்டாந்து கொடுத்துரு.
கட்டிட்டு போயிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துரு. ரிப்பனு சீப்பு எடுத்து வா போ.
எங்க இருக்கு சீப்பு? அங்க இருக்கு, இது எங்க இருக்கு?
காலைல அசிங்க அசிங்கமாக கேட்க வச்சிடறேன். சரின்னா தானே கிடைக்கும். அந்த அசிங்க அசிங்கமாக கேட்பேன். புடவை லீவில் இருக்குங்க, என்ன நினச்சி கொடுக்குற, என்ன திட்டு வாங்க வைக்கிறியா நீ?
ஏன் என்னத்துக்கு திட்டு? நான் என்னத்துக்கு திட்டு? ஏன் நான் என்ன இதான்
இங்கே காணோம்.
போய் திட்டு வாங்க போகிறேன். அதெல்லாம் ஒரு நிமிஷமே வைக்கல.
இந்த திருக்கா குட்டி வடகரைக்கு தாண்டி போறா. இல்லை போய் இங்கே ரிப்பனு அங்கே அங்கேருந்து இங்கே ரிப்பனு பேக்லாம் இங்கே எடுத்துரு அவ கூட போவோம். நடந்து தான் போகிறேன் அந்த குட்டி. அப்புறம் தலசு வரும் அவங்க அம்மா கூட.
எங்க மேல அங்கன்னா அப்போ லேட் ஆச்சுன்னா வண்டியில் கொடுத்துருவோம். சாப்பாடு அங்கே ஆக்கி வச்சிருக்கோம். எங்க ரிப்பனை காணோம்?
தேடுறி.
எங்க நீ தலை சீவினியே?
தான் இழுத்து வச்சேன்.
நேற்றுக்கு உனக்கு கட்டி விட்டுக்குமா அம்மா?
போய் உள்ளரெல்லாம் பாரு பொம்பளை.
ஒரு கலர் என்னன்னு தெரியல, ஒரு இது வந்து இந்த பச்சை கலர் என்னது? தாத்தா விடுறாரு. இந்த மாதிரி எங்கெல்லாம் போகிறாங்க. கலர் போடுமா? ஆமாம், வராது. கொஞ்ச போடும்.
பதிமூணு பேர் பார்த்துருக்காங்க.
ம், பரவாயில்லப்பா.
வேற எதுவும் போட வைக்கலையா?
சரி,
கேமரா
நடுவில் இருக்க இது கொடுக்குறேன்.
வேற என்னது?
என்ன வேற இருக்கணும்?
ஆமாம்.
இப்போ கலர் தான் இருக்கு குடங்கா.
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு குடு. எவ்வளோ அழகாக வரிசையில் அடுக்கி வச்சிருக்கு. இது ரெண்டும் தங்க மாட்டேங்களா?
புரியுது.
அந்த ரோஸ் கலர் நான் வச்சுக்கோ.
போதும், கலர் கொடுத்தா அப்புறம் அசிங்கமாக இல்லை. ஒன்று இப்படி கொடுத்தா ஒன்று இப்படி கொடுக்காம. எட்டு பேர் சேட் பண்ணவங்களே காணும்.
எட்டு லைக் ஒன்றே ஒன்று தான் லைக்கு.
தலையை அரிக்குது.